அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் 96, குடிமை. குறள் எண் 960. நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. நலம் வேண்டின் நாணுடைமை வேண்டும், குளம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. ஒருவன் நன்மை அடைய விரும்பினால் நாணம் உடையவனாகவும், குலப்பெருமை அடைய விரும்பினால் பணிவாகவும் இருத்தல் வேண்டும். ஒருவன் நன்மை அடைய விரும்பினால் நாணம் உடையவனாகவும், குலப்பெருமை அடைய விரும்பினால் பணிவாகவும் இருத்தல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.